வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாவும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம்.
எனக்கு விசில் அடிக்கணும்னு ஆசையா இருக்கே, நான் ஒரு ட்ரை பண்ணுறேன் சார்.
ஓ, நான் ஒரு மியூசிக் பைத்தியம் நான் சொல்லுவேன். ஏவிஎம்மும் யாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சேன்.
ஓ,
இந்த Rajiv Menon வச்சே பண்ணிக்கலாம்னு சொல்லி அவர் வெளியே வந்துட்டு, நீ என்ன மாட்டி விட பார்த்தேன்னா நான் உன்னை மாட்டி விட்டுட்டேன்னு சொல்லி போயிட்டாரு.
பார்க்கறதுக்கு.
rajinikanth சாருக்கு ஏதாவது புது வில்லன் வேணும்னா சொல்லுங்க, petta 2ல நான் வந்து வில்லனா நடிக்கிறேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. So பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே வருது. பட் அந்த மாதிரி டைம்ஸில், அதாவது 2000 ஆகட்டும், 90s ஆகட்டும், அந்த டைம்ஸில் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே ரொம்ப க்ளோஸ் டு the heart எப்போவுமே இருக்கும். இப்போ போட்டால் கூட கண்டிப்பாக பார்க்கலாம்ப்பா. அந்த மியூசிக் ஆகட்டும், இல்லை கதை ஆகட்டும், எல்லாமே எடுத்து விதமாகட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த வரிசையில் வந்துட்டு கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், மின்சார கனவு, இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம்ஸ். ஒவ்வொரு சாங்கும் அந்த படத்தில் ஹிட்டு, அந்த படமே ஹிட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த படங்கள்லாம் எடுத்து Rajiv Menon சார் தான் இப்போ நம்ம கூட இருக்காங்க. அண்ட் எஸ், இப்போ வந்து sarvam thaala mayam அப்படிங்கிற ஃபிலிம் டைரக்ட் பண்ணிருக்கீங்க சார். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏன் சார் இவ்வளோ நீண்ட நாள் இவ்வளோ கேப் எதுக்கு சார்?
நான் பிளான் பண்ணல, அது அப்படின்னு ஆயிடுச்சு. நான் நிறைய ஸ்கிரிப்ட் ட்ரை பண்ணேன்.
ஓகே,
பட் ஒவ்வொரு விஷயங்கள்னால அது கிணத்தை தள்ளி போயிட்டே இருந்தது.
தள்ளி போயிட்டீங்க.
அதுக்கப்புறம் நான் ஈவன் ஹிந்தியில் ட்ரை பண்ணேன், எல்லா லாங்குவேஜ்லேயும் ட்ரை பண்ணேன், அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ பட் அப்பப்போ சினிமாட்டோகிராஃபிக்கு சான்ஸ் வரும், குரு பண்ணுறேன், கடல் பண்ணுறேன், டீச்சிங் பண்ணுறேன்.
ஓகே,
ஸோ it's not that நான் சும்மா உட்காரல.
யா
பட் கடந்து போன காலம் திருப்பி கிடைக்காது. நீ வரப்போகிற காலத்தில் நம்ம அதிகமாக படம் பண்ணணும்னு தான் ஆசை.
கண்டிப்பாக. ஸோ நீங்கள் சினிமாட்டோகிராஃபின்னு சொன்னால் டக்குன்னு விஷயம், பாம்பேல, அதாவது தமிழில் வந்து பாம்பே ஃபிலிமில் நீங்கள் பண்ணியிருந்தீங்களே சினிமாட்டோகிராஃபராக. ஸோ சினிமாட்டோகிராஃபர்லேருந்து டேரக்ஷனுக்கு உங்களுக்கு எப்படி சார் இன்ட்ரெஸ்ட் வந்தது? ஸ்டோரி இதில் முதலே உங்களுக்கு இருந்ததா?
அந்த படம் பண்ணும்போது நான் நிறைய இடத்துல மணி சார்கிட்ட பேசின்னு இருக்கும்போது அவர் எப்படி பார்ப்பார், உனக்குள்ள ஒரு டைரக்டர் இருக்குது, நீ டைரக்ட் பண்ணிக்கோன்னு சொல்லுவார். ஸோ அவர் ஒரு என்கரேஜ்மெண்ட் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் இந்த ஆட்ஸ் தான் தானே டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த டைரக்ஷன் கான்ஃபிடென்ஸ் இருக்குது, பர்ஃபார்மன்ஸ், மியூசிக் எல்லாம்.
ஓகே.
அதுக்கு மேலே ஏஆர் நம்ம ஃப்ரெண்டு. ஸோ அந்த ஏவிஎம் அதை சூஸ் பண்ணும்போது அவங்க பேசிக்லி அவங்களுக்கு ஏஆரை மீட் பண்ணணும், அவங்க மீட் பண்ண முடியல.
ம் ம்
ஸோ எங்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் ஏஆர் நம்ம படத்துக்கு பண்ணோம், 50th year படம் தான்.
okay
ஸோ நான் பேசிக்லி ஏவிஎம்மும் ஏஆரை இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சேன்.
ஓகே.
அப்போ ஏஆர் போய் நம்ம இன்டர்வியூவில் உட்காந்து அவரோட மீட் பண்ணி பேசும்போது யார் சார் டைரக்டர்னு, அதான் நாங்கள் தேடிட்டு இருக்கோம், நாங்கள் சொல்லியிருக்காரு.
இந்த Rajiv Menon வச்சே பண்ணிக்கலாம்னு சொல்லி அவர் வெளியே வந்துட்டு, நீ என்னை மாட்டி விட பார்த்தேன்ல, நான் உன்னை மாட்டி விட்டுட்டேன்னு சொல்லி போயிட்டாரு.
ஓகே
இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணலாம் வித்தியாசமானு சொல்லிட்டு தான் மின்சார கனவு.
ஓகே சார். ஆக்சுவலாக வந்து இவ்வளோ கேப்க்கு அப்புறம் ஒரு ஃபிலிம், அது மியூசிக் சப்ஜெக்ட். ஏன் அந்த மியூசிக் சப்ஜெக்ட்? ஏன்னா மின்சார கனவு ஆகட்டும்.
எனக்கு தெரிஞ்சது அது, எனக்கு பிடிச்ச விஷயம் அது.
ஓ ஓகே
எனக்கு பிடிச்ச விஷயங்களில் ரொம்ப எனக்கு மீன் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறது, if I'm down or happy or anything, நான் பாட்டு கேட்பேன்.
ஓகே
அது எல்லா விதமான பாட்டு, மேற்கத்திய இசை, classical, western classical, jazz, Indian, Hindustani, folk, Sufi எல்லாம் கேட்பேன்.
ஓகே.
ஸோ அந்த மியூசிக்கு ஒரு, I not interested in music, நான் ஒரு மியூசிக் பைத்தியம் நான் சொல்லுவேன்.
ஓ, அப்போ பாடுவீங்களா எனக்காக ஒரு 2 லைன்ஸ் உங்களோட ஃபேவரட் சாங் ஏதாச்சும்?
அந்த Favourite song
gv prakash யாரும் ஆக்சுவலாக பாடியிருந்தாங்க ஒரு சாங், அவங்களோட வெரி ஃபர்ஸ்ட் சாங் உருகுதே மருகுதே பாடியிருந்தாங்க.
ஓகே.
உங்களுக்கு
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
இந்த பூலோகத்தில்.
நீங்க வேற ஸ்ருதியில் பாடுறீங்க.
எனக்கு ஸ்ருதிலாம் தெரியாது சார்.
ஓகே, நான் திருப்பி பாடலாம். நீங்க எந்த ஸ்ருதி பாடுறீங்கன்னு சொல்லு.
ஓகே.
நீ எந்த ஸ்ருதியில் பாடுற அந்த ஸ்ருதியில் நான் பாடுறேன்.
இந்த பூலோகத்தில் பார்க்கும் முன்னே உன்னை
யாவும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம்.
அனுப்பி வைப்போம் வெண்ணிலவே அப்படியா?
இப்போ வரேன். வெண்ணிலவே திருப்பி சொல்லி மாத்துறேன்.
நான் மியூசிஷியன் கிடையாது, நீங்க பாடுங்க.
நீ பாட பாட வேண்டாம், நான் பாடுறேன் திருப்பி.
ஓகே.
சாரி, அது ஸ்ருதி ஒன்றும் பிடிக்கணும். Okay, one second,
எனக்கு பேசாம உங்கள்கிட்ட மியூசிக் கிளாஸ் வந்துட்டா சார்?
sorry sorry. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாவும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம்.
எனக்கு விசில் அடிக்கணும்னு ஆசையா இருக்கேன், நான் ஒரு ட்ரை பண்ணுவேன்.
Oh, not bad.
wow Sir, சூப்பரா பாடினீங்க.
Thank you, thank you.
ஆக்சுவலாக நீங்க நெக்ஸ்ட் படத்துல நீங்களே பாடிடலாம்னு நினைக்கிறேன் நான். இந்த sarvam thaala mayam கூட ஒரு சாங் நீங்க கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டா சார்?
ஆமாம் ஆமாம்.
எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம், சினிமாட்டோகிராஃபி, டிரெக்ஷன், மியூசிக், சினிமா மேல அவ்வளோ எப்படி உங்களுக்கு ஈர்ப்பு?
இது நான் அதுக்காக உழைக்கல. இந்த சங்கீதங்கிற விஷயம் வீட்டில் எப்போவுமே இருந்தது.
ஓகே,
ஸோ எங்கள் வீட்டில் எப்போவும் எல்லா இடத்துலையும் ரேடியோ ஆன் ஆகிருக்கும். அண்ட் என் ரூமில் வேறு மியூசிக் போய்ட்டு இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் சமைக்கிற ஆள் கூட பிலஹரியும் மோகனத்துக்கூட வித்தியாசம் தெரியும்.
பாடிட்டு.
So what I'm trying to say is, அந்த அளவுக்கு music is always there in our house.
okay okay.
ஸோ அதுக்காக இன்னும் நான் அதுக்காக நான் கேட்கணும், அதுக்காக உழைக்கணும்னு நான் அதை பார்க்கல, அது இயற்கையாக வந்துச்சு, அவ்வளோதான்.
இன்பார்ன். ஓகே.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி நான் நிறைய ஐடியாஸ் சொல்லுவேன் யாருக்கு, நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இந்த ராகம் போடுங்க அந்த ராகம் போடுங்க, நான் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ம்.
ஸோ அதனால அவர் சொல்லுவேன், நீ ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ணுறேன், நான் எனக்கு வர ராகம் வரட்டும், இல்லை நீ நாட்டங்குறிஞ்சியில் தான் நான் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன், அந்த டயலாக் சொல்லியிருக்கேன், அந்த நாட்டங்குறிஞ்சியில் தான் நீங்கள் பாட்டு போடணும்னு சொல்லி கண்ணாமூச்சி என்னடா நம்ம சில டைம் அப்படியும் நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
கண்டிப்பா. ஐயோ, இப்போ கேட்டு அப்பெல்லாம் நான் ரொம்ப சின்ன பொண்ணு ஆக்சுவலாக அந்த படம் வரும்போதெல்லாம். நான் இப்போ இல்லை, நான் 1999 சார்.
நான் கொஞ்சம் வயசான ஆள்.
அப்போ நான் இன்னும் குட்டி பொண்ணா இருப்பேன். ஆனா இப்போ கேட்டா கூட எனக்கு இப்போ என் பிளேலிஸ்ட்ல அந்த சாங்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ கூட என் அம்மாவும் சரி அந்த பாட்டு பாடிட்டே சமைப்பாங்க. அவ்வளோ அருமையான பாடல்கள் எல்லாமே நிஜமாவே. நீங்க அதை விட அருமையா பாடுனீங்க ஆக்சுவலா. ஸோ இப்போ இந்த படத்துக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gv prakash அவங்களை சூஸ் பண்ணதுக்கு ஒரு ரீசன்?
இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு டாக்குமெண்ட்ரி செஞ்சேன். அந்த documentary செய்யும்போது ரியல் மியூசிஷியன்ஸை வச்சு நான் ஷூட் பண்ணேன்.
Okay ஓகே
அப்போ ஒரு உமையாள்புரம் சிவராமன் சொல்லி ஒரு மிகப்பெரிய மிருதங்க வித்வான் பற்றி டாக்குமெண்ட்ரி பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, அவர் வீட்டில் அவர் சுற்றி அவர் கூட ட்ராவல் பண்ணுற ஒரு தஞ்சாவூர் ஜான்சன் சொல்லி வாத்தியம் செய்கிறவர் இருக்கிறாரு.
okay okay.
அப்போ தஞ்சாவூர் ஜான்சன் அவர் எப்படி இதுக்கு வாத்தியம் செய்கிறாரு? அப்போ தான் தெரியுது இப்படி ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அவங்க வாத்தியம் செய்கிறாங்க, ஆனால் அவங்க வாங்க வாசிக்கிறது இல்லை.
So
so அவரை இன்டர்வியூ பண்ணும்போது அந்த வாத்தியம் செய்கிறவர் சொன்னார், என்னைக்காவது ஒரு நாள் என் பையன் வாசிப்பான்.
okay.
அந்த ஏக்கம் அவர் மனசுக்குள்ளே இருந்தது. அந்த ஏக்கத்தை பூர்த்திகரிக்கிறதுக்காக நான் ஒரு கற்பனை கதாபாத்திரம் எழுதி அதுக்காக ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
Wow. Okay.
அந்த டாக்குமெண்ட்ரி ஷூட் பண்ணும்போது கிளாஸில் இயற்கையாக 6 பேர் வாசிப்பாங்க. அதோட சவுண்டு கம்ப்ளீட்லி வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் ஸ்டுடியோவில் எடுக்கிற சவுண்ட் மாதிரி இருக்காது.
ஆமாம்.
6 பேர் வாசிக்கும்போது கொஞ்சம் எரர் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசம், ஒருத்தன் கொஞ்சம் இழுத்துட்டு இருப்பான்.
ம்.
அந்த ஒரு சவுண்டே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அது யூஸ்ட் ஆகி இப்போ படம் எடுத்தாலும் அப்படி இருக்கணும், லைவாக இருக்கணும்.
ம். லைவ் ரெக்கார்டிங்.
ஸோ லைவ் ரெக்கார்டிங்கை போட்டுட்டோம்.
ஆமாம்,
அது தீர்மானம் பண்ணியாச்சு. வேறு யாருமே லைவ் ரெக்கார்டிங் தமிழில் பண்ணுறதில்ல, ஏன்னா ரொம்ப கஷ்டம், அந்த சவுண்டு இருக்குது.
கண்டிப்பாக.
பட் நான் அது பண்ணணும்னு நினச்சேன்.
நாய்ஸ்.
ஏன்னா பம்பாயில் எல்லோரும் பண்ணுறாங்க, வேர்ல்டில் எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க, நம்ம மட்டும் ஏன் இது பண்ணணும்னு சொல்லி. ஆனால் அப்படி இருந்தால் மெயின் கேரக்டருக்கு வாசிக்க தெரியணும், அவனுக்கு தாளம் தெரியணும், அவன் அதுக்காக உழைக்க ரெடியாக இருக்கணும்.
கண்டிப்பாக
ஸோ இசை தாளம் தெரியும். இவன் ஏற்கனவே ஜிவி நடிச்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட என் கேரக்டரோட ஏஜ் குரூப் மாதிரி லுக் இருக்கார். அவர் 30 வயசாக இருந்தாலும் 20 வயசு மாதிரி தான் இருக்கார்.
இருக்காரு.
ஸோ சின்ன பையன் மாதிரி இருக்கான். ஸோ அவனை மோல்ட் பண்ணியா அவருக்கு ஸ்கிரிப்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒரு வருஷம் அவர் போய் அங்கே மிருதங்கம் கிளாஸ் கற்றுக்கிட்டா ஏதாவது கை மூவ் ஆகும், கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த உமையாள்புரம் சாரே சொன்னார், இப்போ இவர் வாசியாக கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கை பேசுறதுன்னு சொன்னோடனே ஓகே ஷூட்டிங் போகலாம்.
ம் ம்
அப்போ அந்த விஷயங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டைரக்டராகி நான் இந்த கதைக்கு இதெல்லாம் தேவை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வேறு யாராவது காசு பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியாது, பண்ண முடியும்.
ஜீவி நான் ஒண்டி தான் இது பண்ண முடியும். ஸோ இந்த படம் நீங்கள் என்கிட்ட இன்னொரு வாட்டி நீங்கள் எடுக்கிறீங்க, வேறு யாரும் வச்சு எடுக்க பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த காசு தான். இப்போ அந்த nedumudi venu சாரை நீங்கள் மாற்றவே முடியாது.
ஆமாம், ஆக்சுவலாக அவர் பார்க்கும்போது சீரியஸாகவே சொல்கிறேன் சார், ஆன் ஸ்க்ரீனில் மற்ற அவங்களோட என்ன சொல்ற சிஷ்யர்கள்லாம் எப்படி அவங்கள பார்த்து கும்பிட்டாங்களோ, அவர் ஒவ்வொரு டைம் வரும்போது அந்த ரெஸ்பெக்ட் வந்து அப்படியே வருது நமக்கு. அவர் அவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறது அந்த ஸ்க்ரீனில் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஃபீல் பண்ண வச்சிருச்சு. அவ்வளோ ரொம்ப இன்ஃபைனட்டாக நடிச்சிருந்தாரு.
ஸோ அது அந்த சுமேஷ் நாராயண் அவர் வாழ்க்கையிலே கேமரா முன்னாடி வரவே இல்லை. அவர் ஒரிஜினல் மியூசிஷியன், பட் அவர் எவ்வளோ நல்லா நடிக்கிறார் பாருங்க.
ம்
சிக்கில் குருச்சரன் எப்படி நடிக்கிறாரு.
ஆமாம்.
இவங்கெல்லாம் நான் ஜஸ்ட் you know ஒரு இப்போ நான் அந்த படம் திருப்பி எடுத்தாலும் இவங்களை வச்சு தான் எடுப்பேன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு.
Okay, why don't you try acting sir? நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க சீரியஸாக.
நீங்கள் ஏதாவது ஸ்கிரிப்ட் வச்சுருக்கீங்களா? ஒரு தாத்தா வில்லன் ரோலில் கொடுங்க.
ஷோர் சார். தாத்தாலாம் கிடையாது, நீங்க ஹீரோ. ஏய் நிஜமா தானப்பா, ஹீரோ மாதிரி தானே இருக்காங்க பார்க்கறதுக்கு.
rajinikanth சாருக்கு ஏதாவது புது வில்லன் வேணும்னா சொல்லுங்க. petta 2ல நான் வந்து வில்லனா நடிக்கிறேன்.
So super sir. Karthik Subbaraj sir, இதை நோட் பண்ணிக்கோங்க. rajinikanth சாருக்கு புது villain, first villain, best villain யாராவது வேணும் நெக்ஸ்ட்னா சார் வந்து ரெடியாக இருக்காங்க. சார் நானும் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் சார் உங்களுக்காகவே.
ஆமாம், பண்ணுங்க.
இப்போ நல்ல ரொமான்டிக் ஸ்கிரிப்டாக எழுதலாம் sir.
ஆமாம் சரி.
Okay, so yes, coming back to the movie Sarvam Thaala Mayam. எப்படி உங்களுக்கு இந்த நேம் இதுதான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
தாளம்ங்கிற விஷயம், இத்தாள வாத்தியம் செய்கிறவங்களுக்கு எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு தாளம் தோணும்.
ஆமாம்,
என் அம்மா எப்படின்னு சொன்னால், அவங்க இந்த பாட்டு பாடுறவங்க, அவங்க ஒரு ஸ்ருதி பாக்ஸ் வச்சுட்டு ஈவினிங்கில் பாட்டு பாடுவாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, பம்பாயில் நாங்கள் சின்ன வயசாக ஒரு ஒரு ஃப்ளாட்டில் தங்கிட்டு இருக்கும்போது ரெண்டு ஃப்ளாட்டுக்கு நடுவில் ஒரு பம்ப் ஹவுஸ் இருக்குது. அவங்க ஓன்னு ஒரு பம்ப் ஓடுவாங்க. 5:30 அந்த பம்ப் போடுவாங்க அவங்க. அது ஒரு 2 hours ஓடும். அப்போ அம்மா ஒரு நாளைக்கு வந்துட்டு இந்த பம்ப் 5.5 கட்ட ஸ்ருதியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வீடு உள்ளே போய் ஹார்மோனியத்தை கொண்டு இல்லை 5 கட்டை நான் சொல்லிவிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பம்ப் வரும்போது மூலி அவங்க அதில் பாடிட்டு இருப்பாங்க அந்த பம்ப். ஏன்னா அவங்களுக்கு பம்பு சத்தம் கேட்கல, அவங்களுக்கு ஸ்ருதி தான் கேட்குறது.
ஸ்ருதியா கேட்குது. ஸோ மியூசிக் ஃபேமிலி.
அதே மாதிரி ஒரு தாள வாத்தியத்தில் ஃபுல்லாக மென்டலாக இருக்கிறவன் ஒரு யூத்து, அவனுக்கு எல்லாத்துலேயுமே தாளம் கேட்கும்.
கண்டிப்பாக.
காய்கறி வெட்டுறதுலேயும் ஒரு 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 சைக்கிள் ஷாப்பில் ஒருத்தன் டங் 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 அடிச்சுட்டு தான், ஏன் tongue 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 எதுக்கு 3ல 4ல எதுக்கு கேப் விடுறான்னு நினச்சிட்டு தான் இருப்பார்.
வாவ்,
ஓ திஸ்ரத்தில் வாசிக்கிறானா டங் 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 டங்.
கண்டிப்பாக. ஆக்சுவலி மென்ஷன் பண்ணியிருப்பீங்கல்ல அந்த கேரட் கட் பண்ணும்போது.
ஆமாம். ஸோ அதுதான் அந்த பாட்டோட லீடு. அது லீடு வரும்போது உலகத்தில் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு டைகர் மனசுக்குள்ளேயோ ஒரு நாயோட இதயத்துக்குள்ளேயோ எல்லா ஜீவ ஜந்துக்குள்ளேயும் உள்ள ஒரு விஷயம் துடிச்சுட்டு இருக்கு. அது இதயம். அந்த இதயத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பீட்டும் இயற்கையில் இருக்கிற பீட்டும் தான் நமக்கு ஒரு சில பாட்டுகள் கேட்கும்போது நமக்கு ஜாலியாக இருக்குது. ஒரு பீட் சிலது நம்மளை ஜாலியாக்குறது.
கண்டிப்பா
அந்த மனிதனோட கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது அந்த தாளம் கேட்டால் நமக்கு என்னவோ ஹாப்பினஸ் வருது.
கண்டிப்பா சார்.
அந்த ஹாப்பினஸ் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் இருக்குங்கிற தாட் கேப்சர் பண்ணுறது தான் sarvam thaala mayam.
ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. அவர் பேசுறது கேட்டு அப்படியே கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. மியூசிக் மாதிரி பேசுறீங்க சார் நீங்க. அண்ட் எஸ், இந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ எடுத்துட்டீங்க. February 1 ரிலீஸ் ஆக போகுது வேர்ல்டு வைட். அண்ட் கண்டிப்பாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே டக்குன்னு அப்படி வந்துட மாட்டாங்க. ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய கிரிட்டிசிசம் இருக்கும். அதெல்லாம் உங்களோட லைஃப்லேயே வந்து பெஸ்ட் கிரிட்டிசிசம் அண்ட் worst கிரிட்டிசிசம்னா எது சொல்வீங்க? மேபி நீங்கள் நேம் கூட மென்ஷன் பண்ணணும்.
இல்லை இல்லை இல்லை, கேட்ட விஷயங்கள் சொல்கிறேன். இந்த மின்சார கனவு நான் பண்ணப்போ அது ஒரு ஹிட் படமாக ஓடின்னு இருக்கு.
ஆமாம்.
இப்போ ஒரு ஜேர்னலிஸ்ட் கேரளாவில் வந்துட்டு, சார் உங்களுக்கு எல்லாமே இருக்குது சார், நீங்கள் ஏன் ஒரு அவார்ட் படம் எடுக்கலை? ஏன் இப்போ எதுக்கு அவார்ட் படம் எடுக்கணும்? இல்லை நீங்கள் ஒரு சீரியஸான படம் எடுக்கணும். ஒரு காமெடியும் இல்லை, ஏதோ மியூசிக்கு, ஜஸ்ட் ஒரு காமெடி மாதிரி படம் பண்ணீங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் படம் ஓடுறது 175 days trophy எடுத்துகிட்டு வராங்க, மக்கள் கொண்டாடுறாங்க.
ம் கொண்டாடுறாங்க.
பட் அவர் சொன்ன உடனே, ஏன்னா நான் உங்ககிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியது வேறன்னு சொன்னார். அப்படியா, அவார்டா, ஓகே.
ஓகே.
ஸோ இப்போ அவார்டுக்காக என்ன பண்ணலான்னு சொல்லி ஜஸ்ட்டு வேற ஒரு மாதிரி திங்க் பண்ணலான்னு சொன்னால் ஒரு ரியலிஸ்டிக் சப்ஜெக்ட் வச்சு நம்ம பண்ணலாம். அப்போ அது பெரிய ஸ்டார்ஸ் வச்சு பண்ணிடுவோம். ஸ்டார்ஸ் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ரியலிஸ்ட் தான், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான திங்ஸ். ஸோ நான் மணி சாரோட நாங்கள் வாக்கிங் போகும்போது ஒரு நாளைக்கு பேசிகிட்டு இருந்தேன். நானும் என் பிரதரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்குது, எப்படி டிஃப்ரெண்ட்டாக வருது, இதெல்லாம் கதை பேசிகிட்டு இருக்கும். இது ஒரு கதை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். என் பிரதரும் நானும் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட், அதை வச்சு நான் எப்படி கதை பண்ணுறது? ஸோ லிட்ரேச்சரில் எங்கே இருக்குன்னு சொன்னால் சென்ஸ் அண்ட் சென்சிபிலிட்டியில் இருந்தது. அதை நான் தமிழுக்கு அடாப்ட் பண்ணி இயற்கை செட்டிங் ஆனால் ஸ்டார்ஸ் இருக்கிற ஒரு கதை பண்ணேன். இப்போ அங்கேருந்து மாறிட்டு நம்ம அந்த அந்த படம் வரும்போது அங்கேயும் யாராவது கிரிட்டிசிசம் அதுக்கும் சொல்லுவாங்க, ஏன் நீங்கள் தலையே ஒரு ஐஸ்வர்யா ராய் வச்சு வைக்கல, ஏதாவது யாராவது சொல்லுவாங்க.
ம் பட் that was so பார்க்கவே ரொம்ப யதார்த்தமாக இருந்தது அந்த ஃபிலிம். அந்த படத்தில் யாராவது குறை சொல்ல முடியாது. அண்ட் கண்டிப்பாக சார், இப்போ வரையும் கண்டிப்பாக மின்சார கனவு அண்ட் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஃபிலிமாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்குமோ டக்குன்னு கீழே என்ன பண்ணுறீங்கன்னா Rajiv Menon சாருக்காக வாழ்த்து சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கிரிட்டிசிசம் பண்ணீங்களோ உங்களுக்கு அந்த கமெண்ட்ஸ் வந்து ஆன்சர் பண்ணிட்டோம். ஓகேவா சார்?
இன்னும் நம்ம ஒரு ஒரு ப்ராடக்டை வெளியே விட்டால் அது நம்ம அது இப்போ எனக்கு ஒரு படம் பண்ணணுன்னா என் ஆஃபீஸ்லேயே வச்சுக்கலாம்.
ம்
நான் படம் வந்துட்டு பண்ணிட்டு தியேட்டருக்கு விட்டால் அது மக்களோட படம், அவங்களுக்கு எது வேணாலும் சொல்லலாம்.
ம் இப்போ மக்கள் படம்.
அது சொல்கிற விஷயம் ஏற்றுக்கிறதுக்குள்ள மனப்பக்குவம் இருந்தால் தான் நீங்கள் ஃபில்ம் மேக்கராக ஆக முடியும்.
ம் பண்ண முடியும் கண்டிப்பாக.
நீங்கள் அதுக்கெல்லாம் ஹர்ட்டெல்லாம் ஆகவே கூடாது.
Okay.
So any subject, any food you make, அதில் இப்போ நீங்கள் ஃபுல் சத்யா நீங்கள் போட்டிருக்கீங்க, இலையில எல்லா சாப்பாடும் போட்டிருக்கீங்க, எது உங்களுக்கு பிடிக்கிறது?
ம்
சில பேருக்கு காளான் பிடிக்கும், சில பேருக்கு சாம்பார் பிடிக்கும், சில பேருக்கு இது பிடிக்கும். இது is gonna happen, is nothing you can do about it.
yeah.
So that's one side. But at the same time அந்த படம் லண்டனில் காமிச்சிட்டு லண்டன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் காமிக்கும்போது அங்கே ஒரு சில வயசான பீப்புள் பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, ஜேன் ஆஸ்டின் இந்தியாவிலே இருந்த மாதிரி இருக்குது எனக்கு, அவங்க இங்கிலாந்தில் உட்கார்ந்து கதை எழுதுகிற மாதிரி இல்லை, அவங்க அப்படியே இயற்கையாக இருக்குது.
ம்
ஸோ ஒரு லிட்ரரி அடாப்டேஷன் நீங்கள் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்க, அது எனக்கு கண்டெம்பரரி, அது ரொம்ப நல்லா இருக்குன்னு.
யா,
ஸோ கதைகள் அடாப்ட் பண்ணும்போது அது என்ன சொல்கிறது, உங்கள் நாட்டினுடைய எல்லை தாண்டி அந்த ஒரு இமோஷன் நீங்கள் கேரி பண்ணியா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் ஃபீல் பண்ணேன்.
இம்பார்ட்டண்ட். ஓகே.
இந்த படத்துலேயும் the same thing happens. You know, some ஒரு ரொம்ப லோக்கலாக இருக்கிற ஒரு விஷயம், ஒரு டாக்குமெண்ட்ரி செஞ்சு ஒரு லோக்கல் பாய், அவனோட அப்பா இன்னொரு லோக்கல், இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது இதுக்கு ஒரு ஸ்டார் போட்டுட்டு ஒரு பிரம்மாண்டமான வீடு இதெல்லாம் நான் பண்ணல. இதில் ஜஸ்ட் ஒரு ரியல் மிருதங்கம் மேக்கரோட ஷாப்பில் தான் எடுத்திருக்கேன்.
கேஷுவலாக. ஓகே.
ஃபெலிக்ஸ் சுரேந்திரனோட ஷாப்பில் தான் இது நான் ஷூட் பண்ணியிருக்கேன்.
Wow. Okay.
Original Thanjavur ஜான்சனோட வீட்டுக்குள்ளே தான் நான் பீட்டர் சாப்பிட்றது எல்லாம் படுக்கிறது எல்லாம் எடுத்திருக்கேன். ஒரிஜினல் தஞ்சாவூர் ஜான்சனோட.
So கண்டிப்பாக அவருக்கு பெருமையாக இருந்திருக்கும்ல, நான் உங்களோட கனவை நீங்கள் செதுக்கிட்டீங்க அப்படியே.
ஆமாம்.
So yes.
So இது ஒரு இயற்கை கதை, அதில் ஒரு கற்பனை கதாபாத்திரம் பீட்டர், அது வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கேன்.
ஓகே,
ஸோ இது எப்படி மக்களுக்கு பிடிக்கும் நமக்கு காலம்தான் சொல்லும்.
கண்டிப்பாக பிடிக்கும் சார். நீங்கள் சொன்ன மாதிரி டோக்கியோ இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபேரில் வந்து ஸ்க்ரீன் ஆகி எல்லாத்துக்கும் பிடிச்சது, மெயின் ஜாப்பனீஸ்க்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லும்போது உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது?
அதான் ஒரு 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 ட்ரெடிஷ்னல் இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு ஒரு குறிப்பிட்ட என்ன சொல்கிறது சமுதாய இஷ்யூவை நம்ம டீல் பண்ணி, அதுவும் மெட்ராஸ் உள்ள ஒரு கிளாசிக்கல் மியூசிக் ஃபீல்டுக்குள்ளே வர சில பிரச்சனைகளை வச்சு ஒரு கதை பண்ணி அதில் இருக்கிற சில விஷயங்கள் யூனிவர்சலாக இருக்குது.
யா.
அப்போ ஜப்பான்லேயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அங்கேயும் ட்ரம் செய்கிறவங்க ட்ரம் வாசிக்கிறது இல்லை.
வா. ஓகே.
அவங்களுக்கு அதை ரிலேட் பண்ண முடியுது. அது குரு சிஷ்ய ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஆமாம்.
ஸோ ஒரு கதைக்குள்ள சில உலக இமோஷன்ஸ் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா எல்லாருக்குமே கனெக்ட் பண்ண முடியும்.
பிச் ஆகிடும். யா, ஈஸியாக.
அதுதான்
ஓகே சார், sarvam thaala mayam அப்படிங்கிற ஃபிலிமில் நிறையா சீன்ஸ் வந்து ரொம்ப இன்சைட்ஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கே. உங்களுக்கு ஃபேவரட்டான சீன்? கண்டிப்பாக ஆப்வியஸ்லி எல்லாமே ஃபேவரட்டாக தான் இருக்கும். இந்த ஒன்று உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீனா எது சொல்லுவீங்க?
எனக்கு அந்த கேட் சீன் பிடிக்கும். அந்த
சேம் gv prakash sir இதே தான் சொல்லியிருந்தாரு, கேட் சீன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. Why? Because
இல்லை, அது நெக்ஸ்ட் என்ன வரப்போகிறது, நெக்ஸ்ட் என்ன வரப்போகிறது, ஒரு சீனுக்குள்ளே உங்களுக்கு டவுட் வந்துகிட்டே இருக்கும்.
ம்
ஏன்னா ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஆள் வந்துட்டார், அவன் வாசிச்சிட்டாரு, அவனை கன்வின்ஸ் ஆகிடுன்னு சொல்கிறாரு.
ம்
பட் அதுக்கப்புறம் ஒவ்வொரு டயலாகோட பீட் மாறிண்டே இருக்கும். அது அந்த அங்கே தான் நீங்கள் அந்த குருநாதனை பார்க்குறீங்க. ஆடியன்ஸ்க்கு அவரே பிடிக்க ஆரம்பிக்கணும்.
ம்
ஒரு பாயிண்டில் அவர் ரஃபாக பேசிட்டா ஆடியன்ஸுக்கு வேம்புவாயரை பிடிக்காம போய்டும். ஸோ வேம்புவாயர் பேசுகிற விதம் ஆடியன்ஸ்க்கு அவரை லவ் பண்ண ஆரம்பிக்கணும்.
ஆமாம்.
எப்படி பீட்டருக்கு அந்த அவர் எப்படி ஏர்ன் பண்ணுறாரோ, ஸோ அந்த சீன் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆ
ஆடியன்ஸுக்கு வேம்புவாயரை லவ் பண்ணணும். ஏன் பீட்டருக்கு லவ் வருது, அதே லவ் ஆடியன்ஸுக்கு வரணுங்கிற அந்த தாட்டில் தான் நான் எழுதுறேன். அப்போ என்டர்டெய்னிங்காக இருக்கணும். அதில் பீட்டர் கொஞ்சம் குடிச்சிருக்காரு, அவன் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப், அவர் ஒரு சாஸ்திரத்தை பற்றி பேசுகிற ஆள். அதனோட டயலாக் ரைட்டிங் எனக்கு ஐ என்ஜாய்ட் ரைட்டிங் that.
Okay
அது டைரக்ட் பண்ணுறதுக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஓகே. ஸோ நீங்கள் சொல்லியிருந்தீங்க இவ்வளோ வருஷத்தில் நிறைய ஸ்கிரிப்ட் நான் வச்சுருந்தேன், பட் அதுக்கு சரியான டைம் வந்து அமையலை அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப இந்த கண்டிப்பாக இந்த ஸ்கிரிப்ட் நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஸ்கிரிப்ட் வச்சுருக்கீங்களா சார்?
எனக்கு இருக்கு நிறைய
அது என்ன மாதிரி ஒரு ஜானரில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா சார்?
நிறைய டைப் ஸ்கிரிப்ட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ படம் பண்ணுறதுக்கு 6 வருஷத்துக்கு படம் பண்ணுறதுக்கு ஸ்கிரிப்ட்ஸ், டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்ட்ஸ் இருக்குது.
நெக்ஸ்ட் 6 இயர்ஸ் வந்து உங்களோட அருள் வந்து நாங்கள்லாம் பார்த்துட்டே இருக்கலாம்.
எல்லா ஸ்கிரிப்ட்லேயும் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அது கரெக்ட் பண்ணணும்.
ஓகே
அது எப்போ அதனோட நிவாரணம் எப்போ வரும், அது எப்போ கரெக்டாக வரும்னு சொல்ல முடியாது.
ஓகே.
முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ எனக்கு யார் வந்து வச்சு உங்க கண்டிப்பாக உங்களை டைரக்ட் பண்ணியே ஆகணும் லைஃப் டைமில், அந்த மாதிரி யாருமே இல்லை.
எங்கே அப்படி ஒரு ஃபீலிங் எனக்கு actors are not, stars are not at all important for me.
கதை தான் முக்கியம்.
இல்லை, கதாபாத்திரங்கள்.
கதாபாத்திரம் ரொம்ப அழுத்தமான ஆன்சராக இருக்கே. ஓகே ஓகே சார், பர்சனல் லைஃப்பில் நீங்கள் யாரோட ஃபேன்? அவங்கள ஒரு Okay.
Not actors. எனக்கு I'm not interested in film actors. Because எனக்கு தெரியும் அவங்க எழுதலையே டயலாக். நீங்கள் ஏன் ஆக்டர்ஸை விரும்புகிறீங்க?
ஆ
அவங்க வேற யாரோ வசனம் எழுதியிருக்கிற டயலாக் தான் சொல்கிறாங்க.
பேசுகிறாங்க.
நாங்கள் எழுதுகிற வசனம் தான் அவங்க பேசணும். ஸோ எனக்கு அப்படி ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் எந்த ஆர்டிஸ்ட்கிட்டையும் தோணலை.
ம் சின்ன வயசுலேருந்தே நோபடி
சின்ன வயசுல ஒரு அமிதாப் பச்சனோட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
பட் மற்றபடி எனக்கு அப்படி nobody has அப்படி ஒரு ஃபீலிங் எனக்கு.
என்ன சார் அமித்?
கிரிக்கெட்டர்ஸ்க்கு அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குது.
இருக்கு. யார் எந்த கிரிக்கெட்?
எனக்கு அதுவும் எல்லாரும் சச்சின் தெண்டுல்கர் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு பிடிச்ச கிரிக்கெட்டர்ஸ் விவிஎஸ் லக்ஷ்மண், எனக்கு அனில் கும்ப்ளே, அவங்கள தான் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவங்க. எல்லாரும் என்ன சார் அவர் ஸ்பின்னே பண்ண மாட்டேங்கிறாரு, உங்களுக்கு எதுக்கு பிடிக்கும்னு சொன்னால் இவ்வளோ தான் டேர்ன், ஆனால் அது 600 விக்கெட் எடுத்துட்டாரு. எனக்கு இப்பேற்பட்ட கொஞ்சம் மற்றவங்க நார்மலாக பிடிக்காது, பட் அவங்களுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த் இருந்து அவர் பண்ணுறது. சௌரவ் கங்குலி ரொம்ப ஈஸியாக பேட் பண்ணுவார், விவிஎஸ் லக்ஷ்மண் ஈஸியாக, அவங்க கொஞ்சம் சிரமம் இல்லாமல் பண்ணுறது. எனக்கு எம்எஸ் தோனியோட கேப்டன்சி ரொம்ப பிடிக்கும்.
Yeah, he's coolest captain. Yeah,
ஆமாம், அது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துறவங்களே பிடிக்காது.
பிடிக்காது. நமக்கு இனிமேல் கத்தாமல் இருக்கணும், அப்போ தான் அவருக்கு நம்மளை பிடிக்கும். சரி, இது actually jokes apart sir. And இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டயலாக்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அது என்ன சொல்கிறது, gv prakash sir ஆகட்டும் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு டயலாக் நீங்கள் சொல்லி காமிங்க, உங்களுக்கு பிடிச்ச டயலாக் படத்துலேயே.
ஒரு குறிப்பிட்ட ஒரு டயலாக் இல்லை, பட் ஒரு டயலாக் என்ன ஒரு பேட்டர்ன் எனக்கு பிடிச்ச டயலாக். ஏன் சார் நம்ம நல்லா வாசித்தா நமக்கும் அவங்க சான்ஸ் கொடுப்பாங்க இல்லை, அப்பா அவன் அப்பா கிட்ட கேட்குறாரு, நம்ம நல்லா வாசித்தா நமக்கும் சான்ஸ் கொடுப்பாங்கல்ல. அப்போ அப்பா சொல்கிறாரு, டேய் அவங்க கோவிலுக்கு போய் நந்திக்கு மணியெல்லாம் ஆட்டி பூஜை பண்ணுவாங்க, ஆனால் மாடு செத்துதுன்னா உன்னை என்ன தான் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு தோல் தேவை, நமக்கு தொழில் தேவை. அது வீட்டுக்கு வெளியே நின்றால் தான் பொழப்பு நடக்கும். உள்ளே போக நினச்சேன் கதவும் மூஞ்சியில் மூடிடும்.
பா, பேசாமல் இவரை நீங்களே நடிச்சிருக்கலாமே சார். கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண போகிறேன் சார். விஜய்லேருந்து நான் டைரக்டராக வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக போகிறேன். எஸ், Okay sir.
Pump up.
இந்த ஃபிலிம்ல வந்து தளபதி ரசிகராக இருக்கார்ல gv prakash sir, ஏன் தளபதி ஃபேன்? அவருக்கு தளபதி பர்சனலாக பிடிக்கும், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
இல்லை, நான் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். நான் அவர் நான் தலை வச்சு ஆட் பண்ணியிருக்கேன், தளபதி தலை வச்சு படம் பண்ணியிருக்கேன், எல்லாருக்கிட்டையும் நான் படம் பண்ணுறேன். எல்லாம் நான் ஆட் எல்லா சூர்யா எல்லாரோடையும் படம் பண்ணுறேன். பட் ஜஸ்ட் ஸோ ஹேப்பன் the தலை இவர் விஜயோட ஆட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஆல் ஆட்ஸில் டான்ஸிங் இருக்கும்.
ம்,
பட் டான்ஸ் நாங்கள் எடுப்போம். அது மைசூரில், ஊட்டியில், கீட்டிலெலாம் ஷூட் பண்ணும்போது அவங்க ரசிகர் குரூப் வருவாங்க. அவங்கள சமாளிக்கிறதுக்கே பெரிய பிரச்சனை ஆகிடும்.
பெரிய பாடு. இப்போ ரீசன்ட் டைம்ஸில்
அவங்க வந்துட்டு அது வந்துட்டு அவங்க ஒரு 3000 பேர் வந்து நிற்பாங்க. இவர் இப்படி காமிச்சா அவங்க கத்துவாங்க, என்னப்பா இது இவ்வளோ. அண்ட் இவர் பேசவே மாட்டார். விஜய் இப்படி தான் இருப்பார். அவர் என்னவோ எப்போ பார்த்தாலும் ஃப்ளோரில் பார்த்து அப்படியே குவாய்ட்டாக உட்காந்துட்டு இருப்பார். ஆனால் அங்கே பயங்கரமாக எதிர்க்கும்.
சவுண்ட் ரீசன்ட் டைம்ஸில் தலை.
ஸோ நான் அதை பார்த்தேன்.
பட் இவரோட டான்ஸிங் இருந்தால் தான் பீட்டு வாசிக்க முடியும். ஸோ ஒரு பீட்டு வாசிக்கிறவன் நல்ல டான்ஸரை விரும்புவார்.
டான்ஸராக இருக்கணும்.
ஸோ அதனால செட் பண்ணேன்.
தளபதி ஆக்சுவலி வந்து என்ன சொல்றது, டக்குன்னு தளபதி வச்சு பட ஆரம்பிச்சோன்னே தளபதி வச்சு மூவ் பண்ண போறாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் gv prakash இதில் ஆடி இருந்தார், அவர் நல்லா பாடுவார் அப்படின்னு தெரியும். அவங்க நல்லா ஆடுவாங்கன்னு இந்த ஃபிலிம் பார்த்து தான் சார் தெரிஞ்சுது. ஸோ சர்வம்
ரிஹர்சல்ஸ் தான், ரிஹர்சல்ஸ் தான், ரிஹர்சல் பண்ணி இல்லை இல்லை, எனக்கு பாட முடியும்.
ரிஹர்சல் நீங்கள் நல்லா ஆடுவீங்களா? இல்லை இல்லை, ஆடெல்லாம் வச்சிடாதீங்க, பாட மட்டும் வைங்க அப்படிங்கிறீங்களா? Okay sir, so thank you so much for your time sir. Sarvam Thaala Mayam சீரியஸாகவே நாங்கள் ப்ரெஷ் ஷோ பார்த்து ரொம்ப அருமையான ஃபிலிம், கண்டிப்பாக உலக மக்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் sarvam thaala mayam பற்றி சொல்லிடுங்க சார்.
எனக்கு என்ன சொல்கிறது, சங்கீதம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு சமுதாயத்தில் ஒரு சமத்துவம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு திறமை இருக்கிறவங்க ஜெயிக்கணுங்கிற உணர்வு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இந்த மூணு விஷயங்களையும் கம்பைன் பண்ணியிருக்கிற ஒரு படம் தான் sarvam thaala mayam. சங்கீதம் ரசிக்கிறவங்களுக்கு காதுக்கு இனிமையாக இருக்கும். நம்ம காட்சிகள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுக்காக நம்ம இந்தியா பூரா போய் ஷூட் பண்ணியிருக்கோம். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். சமுதாய விஷயங்களை பற்றி உங்களுக்கு சிந்திக்கணுன்னா உங்களை சிந்திக்க வைக்கிறதுக்கும் எலிமெண்ட் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே லைஃப்பில் ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி வேணும்னா சர்வம் தாளமயத்துக்குள்ளே இருக்குது. பாருங்கள், மியூசிக்கை கேளுங்க அண்ட் பி இன்ஸ்பயர்டு. உங்களோட கனவுகளை நீங்கள் நிச்சயமாக மெய்ப்பிட முடியும் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருந்தால்.
அடடா, கவிதை கவிதை. ஸோ கவிதையாக வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்ல சொன்னால் கவிதாவே கோர்வையாக சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களோட ஷார்ட் டைமில் எங்களுக்காக அழகாக பாடி பிஸி டைமில் டயலாக் எழுதியிருக்காங்க.
இந்த படத்தில் டயலாக் நான் எழுதியிருக்கேன்.
சீரியஸாக சார், கவிதையாக இருக்குது நீங்கள் பேசினாலே. கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் நடிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் பர்சனலாக. தக தகன்னு இருக்காரு, கண்டிப்பாக நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் என் பர்சனல் இது. Thank you so much once again sir. February 1 வந்து sarvam thaala mayam வந்து ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும், நீங்கள் நிறைய நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சைட்லேருந்தும் kalakkal cinema சைட்லேருந்தும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you,
நன்றி நன்றி sir, thank you.
thank you.